வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 5:20க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ எப்பயும் போல் வாசம் முழுகி பண்ணியாச்சு. கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னை நான் காட்ட விரும்பலை, ஏன்னா நான் ரெடி ஆகிட்டு வந்து காட்டுறேன். ஸோ இப்போ கதவை சாத்திட்டு இன்றைக்கி டெக்கரேஷன்ஸ், சாமிக்கு பொட்டு வச்சதெல்லாம் நான் தான். சரி, சாமிக்கு ஃபுல்லாக பொட்டு வச்சது எல்லாமே நான் தான். எப்படி இருக்குது சாமிக்கு பொட்டு வச்சது? பூ மட்டும் வச்சு தம்பி வச்சிட்ருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் தம்பி தான். அல்ல அக்காவை பார்த்து கற்றுக்கிட்டாரு. ஐயோ அம்மா,
டெக்கரேஷனே பண்ண தெரியாது.
ஓ வாட்ரா தம்பி, இதெல்லாம் நீங்கள் தான் க்ளீன் பண்ணி தரணும், எனக்கு தெரியாது. சரி, எல்லாமே அக்காவுக்கு தலை கொஞ்சோண்டு ஒரே ஒரு ரோஜா பூவாவது வை. வச்சிரு வச்சிரு, வைங்க தம்பி, அப்படியே வைங்க, அக்கா வந்து டெக்கரேட் பண்ணிக்குவேன். சரி, இதெல்லாம் இப்படியெல்லாம் அசிங்கப்படுறது இவன் தான். என் தம்பி நீங்களா? என்ன பண்ணுறது, இதை மீதியெல்லாம் எடுத்து போட்டு நான் என்னான்னு காட்டுறேன். சரி, எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு பண்ணியிருக்கேன். வேறு என்ன பண்ணியிருக்கேன்னா வடை சுட்டுட்ருக்கேன். பார்த்தீங்களா, சக்ஸஸ்ஃபுல்லாக 3 வடை வந்துருச்சு. அடுத்தது இங்கே இது என்ன சொல்கிறது, பாயாசம் வைக்கலான்னா யாரும் எல்லாமே நான் தாங்க சாப்பிட்ணும். அவன் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டான். எனக்கு ஆப்போசிட்டு, நான் ஸ்வீட்டாக சாப்பிடுவேன், அவன் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக 3 வடை சாமிக்கு. அவ்வளோதாங்க, இவ்வளோ தான். கரெக்டாக இதில் ஒரு டம்ளர் ஊற வச்சேங்க. இந்த குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற வச்சேன், அவ்வளோதான். எப்படி இதுலேயே மிளகு இஞ்சி போட்டு அரைச்சிட்டேன். மீதி வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் ஆஸ் யூஷுவல் போட்டு இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வீடியோ காட்டுறேன் பாருங்கள். என்னது இது, லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வந்து இதில் ஆவி பறக்கிறது தெரியுதா? தெரியுது பாருங்கள், ஆவி பறக்குது. ஏன்னா இப்போ தான் நான் செஞ்சுருக்கேன். லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இது என்னது, கேசரி செஞ்சுருக்கேன். இதையும் யாரும் சாப்பிட மாட்டோம், பட் வேறு ஆப்ஷனல் இல்லை, அப்பப்போ நாமளாவது சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான மஞ்சத்தூள் கேசரி. எனக்கு என்னமோ வந்து அந்த பவுட்ரு போட பிடிக்கல. ஸோ அதனால் கேசரி எப்படி இருக்குது, சர்க்கரை கம்மியாக இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். அதனால் சரி கொஞ்சம் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி தான் நான் வரலட்சுமி நோம்பவே கொண்டாடுறேன். ஏன்னா அக்கா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எல்லாத்தையும் வச்சு கொண்டாடுறி கொண்டாடுறேன்னு. அதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக போட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் பால் காய வச்சு வச்சுருக்கேன். இதை 3 தான் நெய்வேத்தியமாக பண்ண போகிறேன். ஜிவி வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தா வீடு மாப் போட்டாச்சு, தெரியுதா? மாப் போட்டு தான் எப்பயுமே இதெல்லாம் பண்ணுவேன். ஸோ இது காலையில் எனக்கு வச்சுக்கிட்ட கஞ்சி தெரியுதா? கஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், மத்தியானம் சாப்பிட்றனா என்னான்னு. நெய்வேத்தியத்துக்கு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பீர்க்கங்காய் தோல் சட்னி, பீர்க்கங்காய் தோல் சட்னி ஆஸ் யூஷுவல் சாதம்.
அண்ட் இது என்னது, பீர்க்கங்காய் பொரியல். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி ஜீவியோடது. அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிடுவானான்னு எனக்கு தெரியாது. இல்லைனாலும் பக்கத்துலலாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். நான் எல்லாம் இப்போ மணி என்ன 5:30 ஆயிடுச்சு. 5:30 ஆயிடுச்சு, ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றி நான் சாமி கும்பிட போகிறேன். ஸோ ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து உங்களுக்கு நான் என் மூஞ்ச காட்டுறேன். ஏன்னா ரெடி ஆகலை, தோடு போடணும், போய் தலை சீவணும், தலை ஹேர் வாஷ் பண்ணதோடு இருக்குது. ஒரே ஒரு பொட்டு எடுத்து வைக்கணும், ட்ரெஸ் மாற்றணும், கைக்கெல்லாம் வளையல் போடணும். இதோடு வந்து உங்களை நான் மீட் பண்ணிவிட்டு பூஜை வீடியோவில் உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா இதெல்லாம் வந்து இப்படி தான் பண்ண முடியும். ஸோ வாங்க வரலட்சுமி நோன்பு கொண்டாடலாம். ஓகே, எங்கள் அம்மாவுக்கு தெரியலையாம் எப்படி. அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு வடையை சுட்டுட்டேங்க. ஐயோ, உங்ககிட்ட பேசினா என் வடை போகுது. சரி பாய், நான் உங்களுக்கு பூஜை வீடியோஸை ஷார்ட்ஸில் போட்டுறேன். ஓகே, எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது.